வணக்கம். ஜனநாயகத்தின் மீது பேரன்பும் பற்றும் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். கால வந்து விலைவாசி கூடும், மக்கள் செலவு பண்ணுறது கம்மியாகும், ஜிடிபி கான்ட்ராக்ட் ஆகும். அதனால் வந்து ரிசெஷன் வரத்துக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. அது அப்போ தான் இந்த ப்ராப்ளம் பெருசாகும். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மூணு செக்டர் எஃபெக்ட் ஆகும். ஆட்டோ செக்டர், அதாவது இந்த ஆட்டோ காம்பனன்ட்ஸ் பண்ணுறாங்கல்ல, நம்ம ஊர்லேருந்து டிவிஎஸ், ராணே இந்த கம்பெனி எல்லாம் டெஃபினட்டாக அமெரிக்கா அனுப்புகிறாங்க, டெஃபினட்டாக அமெரிக்காவுக்கு அனுப்புகிறாங்க.
ம்.
அவங்களோட பொருளாதாரம் பெருசு, அந்த கம்பெனியோட லாபங்கள்லாம் இம்மீடியட்டாக அஃபெக்ட் ஆகும்.
ம்.
அதே மாதிரி ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்லரிஸ், நகையை பண்ணி வெளிநாட்டுக்கு அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க வந்து உடனே அடிபடும்.
ம். ம்.
மூணாவது என்ன ஆகும்னா, ஒரு ஆறு மாதத்தில் வந்து IT sector, நம்மளோட பெரிய லாபமே பிஸ்னஸே அந்த ஊரில் தான் இருக்குது.
ம்.
அந்த IT sector பெருசாக அடிபடும்.
இங்க ம்.
அதில் தான், அதை நம்பி தான் ஒரு கோடி பேருக்கு மேலே வேலை செய்கிறாங்க, டைரெக்டாகவும் இன்டைரக்டாகவும்.
ம்.
ஆல்ரெடி என்ன ஆகுதுன்னா, அங்கே பல பேருக்கு வந்து ஏஐனால வேலை வாய்ப்பு போயிட்டுருக்கு. இப்போது புதுசாக ஆள் எடுக்கிறதே கம்மியாயிடுச்சு. இன்ஃபோசிஸில் ஒரு ஐநூறு பேரை வேலைக்கு விட்டு அனுப்பிச்சிட்டாங்க. அந்த இன்ஃபோ வேலையை எடுக்கிறது கம்மியாகும், இருக்கிறவங்கள அனுப்புவாங்க. ஸோ இப்போ இந்த ரிசெஷன் ஸ்ட்ராங்காக ஆச்சுன்னா பெஞ்சில் ஆளை போட்டு அந்த ஆளுங்களை தூக்குவாங்க. ஸ்டார்ட் அப் இண்டஸ்ட்ரி பெருசாக அடிபடும். zomato இப்போவே வந்து ஆட்களை வேலையை விட்டு அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஓயோ வேலை விட்டு அனுப்பிச்சிட்டாங்க. ஓலாவும் பல பேரை வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டாங்க. இந்த ஸ்டார்ட் அப்புக்கு ஃபண்டிங் மெயினாக அமெரிக்காலேன்னு வருது. இந்த ஸ்டார்ட் அப் ஃபண்டிங் ட்ரை அப் ஆகிடும். இப்போ பைஜூஸ் போண்டி அந்த மாதிரி பல சிறு ஸ்டார்ட் அப்புகள் போண்டி ஆகிறதுக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. ஸோ இம்மீடியட் எஃபெக்ட் வந்து ஆட்டோ, ஸ்டார்ட் அப்பு, ஐடி வந்து ஆறு மாதம் கழித்து பெருசாக இம்பேக்ட் இருக்கும்.
ம்.
இப்போதைக்கு ஃபார்மா கம்பெனியில் இம்பேக்ட் இல்லை. பட் நான் ஃபார்மா மேலேயும் டேக்ஸ் போடுவேன் அப்படின்னு தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காரு. அதனால் ஃபார்மா கம்பெனி மேலேயும் டேக்ஸ் வந்தால் பெரிய கஷ்டங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. காங்கிரஸில் இருப்பதே எனக்கு பெருமை. காங்கிரஸ் கொள்கையை வளர்ப்பதே என் கடமை.